உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நான். வன்னியரசு சொன்னாப்புல நான் வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்னாப்புல. இப்போ திடீர்னு கிட்டு வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
நான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா. நான் திடீர்னு கண்டிப்பா கூடிய சீக்கிரமா நேர்ல பார்க்கணும் ஐயா ஒரு நாளைக்கு.
உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. Right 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 right. நல்லா உங்க மூமெண்ட்ஸ் எல்லாமே நடந்து போறது, அந்த அந்த எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
மிக்க நன்றி.
நல்ல மெச்சூர்டா இருக்கு, நல்ல முதிர்ச்சியா இருக்கு.
Thanks ஐயா, thanks ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. ஒரு நாளைக்கு சீக்கிரமா கூடிய சீக்கிரமா பார்க்கலாம் ஐயா நேர்ல.
ரைட் தம்பி. அது பதினாலே முடிஞ்சா வந்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிடலாம் நாம.
நான் நான் அப்டேட் பண்றேன். நான் இவருக்கு தானேஷ் ஐயாவுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கிறேன்.
Right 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 right.
பண்ணிக்கிறேன்.
சரி,
ஆனா ஒரு நாள் ஒரு பா- சந்திக்கலானே, நம்ம ஒரு மி- மி- நிகழ்வுகள்ல சந்திக்கலானே திருவனந்தபுரத்துல வந்தாலும்.
ஆ சரி, ரைட் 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 ரைட்.
ஓகே.
நன்றி நன்றி நன்றி.
தானேஷ்.
ரொம்ப நன்றி.
உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நான். வன்னியரசு சொன்னாப்புல நான் வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்னாப்புல. இப்போ திடீர்னு கிட்டு வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
நான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா. நான் திடீர்னு கண்டிப்பா கூடிய சீக்கிரமா நேர்ல பார்க்கணும் ஐயா ஒரு நாளைக்கு.
உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. Right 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 right. நல்லா உங்க மூமெண்ட்ஸ் எல்லாமே நடந்து போறது, அந்த அந்த எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
மிக்க நன்றி.
நல்ல மெச்சூர்டா இருக்கு, நல்ல முதிர்ச்சியா இருக்கு.
Thanks ஐயா, thanks ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. ஒரு நாளைக்கு சீக்கிரமா கூடிய சீக்கிரமா பார்க்கலாம் ஐயா நேர்ல.
ரைட் தம்பி. அது பதினாலே முடிஞ்சா வந்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிடலாம் நாம.
நான் நான் அப்டேட் பண்றேன். நான் இவருக்கு தானேஷ் ஐயாவுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கிறேன்.
Right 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 right.
பண்ணிக்கிறேன்.
சரி,
ஆனா ஒரு நாள் ஒரு பா- சந்திக்கலானே, நம்ம ஒரு மி- மி- நிகழ்வுகள்ல சந்திக்கலானே திருவனந்தபுரத்துல வந்தாலும்.
ஆ சரி, ரைட் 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 ரைட்.
ஓகே.
நன்றி நன்றி நன்றி.
தானேஷ்.
ரொம்ப நன்றி.
உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நான். வன்னியரசு சொன்னாப்புல நான் வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்னாப்புல. இப்போ திடீர்னு கிட்டு வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
நான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா. நான் திடீர்னு கண்டிப்பா கூடிய சீக்கிரமா நேர்ல பார்க்கணும் ஐயா ஒரு நாளைக்கு.
உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. Right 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 right. நல்லா உங்க மூமெண்ட்ஸ் எல்லாமே நடந்து போறது, அந்த அந்த எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
மிக்க நன்றி.
நல்ல மெச்சூர்டா இருக்கு, நல்ல முதிர்ச்சியா இருக்கு.
Thanks ஐயா, thanks ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. ஒரு நாளைக்கு சீக்கிரமா கூடிய சீக்கிரமா பார்க்கலாம் ஐயா நேர்ல.
ரைட் தம்பி. அது பதினாலே முடிஞ்சா வந்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிடலாம் நாம.
நான் நான் அப்டேட் பண்றேன். நான் இவருக்கு தானேஷ் ஐயாவுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கிறேன்.
Right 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 right.
பண்ணிக்கிறேன்.
சரி,
ஆனா ஒரு நாள் ஒரு பா- சந்திக்கலானே, நம்ம ஒரு மி- மி- நிகழ்வுகள்ல சந்திக்கலானே திருவனந்தபுரத்துல வந்தாலும்.
ஆ சரி, ரைட் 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 ரைட்.
ஓகே.
நன்றி நன்றி நன்றி.
தானேஷ்.
ரொம்ப நன்றி.
உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நான். வன்னியரசு சொன்னாப்புல நான் வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்னாப்புல. இப்போ திடீர்னு கிட்டு வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
நான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா. நான் திடீர்னு கண்டிப்பா கூடிய சீக்கிரமா நேர்ல பார்க்கணும் ஐயா ஒரு நாளைக்கு.
உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, உங்களை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. Right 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 right. நல்லா உங்க மூமெண்ட்ஸ் எல்லாமே நடந்து போறது, அந்த அந்த எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு.
மிக்க நன்றி.
நல்ல மெச்சூர்டா இருக்கு, நல்ல முதிர்ச்சியா இருக்கு.
Thanks ஐயா, thanks ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. ஒரு நாளைக்கு சீக்கிரமா கூடிய சீக்கிரமா பார்க்கலாம் ஐயா நேர்ல.
ரைட் தம்பி. அது பதினாலே முடிஞ்சா வந்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிடலாம் நாம.
நான் நான் அப்டேட் பண்றேன். நான் இவருக்கு தானேஷ் ஐயாவுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கிறேன்.
Right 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 right.
பண்ணிக்கிறேன்.
சரி, சரி.
ஆனா ஒரு நாள் ஒரு பா- சந்திக்கலானே, நம்ம ஒரு நி- நிகழ்வுகள்ல சந்திக்கலானே திருவனந்தபுரத்துல வந்தாலும்.
ஆ சரி, ரைட் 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 ரைட்.
ஓகே.
நன்றி நன்றி நன்றி.
தானேஷ்.
ரொம்ப நன்றி.